நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புதுவையை உலுக்கிய பாலியல் வன்கொடுமை மூலம் இறக்கப்பட்ட 9 வயதான சிறுமியான ஆர்த்தி அவங்களுடைய இறப்புக்கான இறுதி ஊர்வலம் வந்து நேற்று நடந்து முடிஞ்சிருக்குங்க. கொலையான மாணவியின் உடல் அடக்கம் வந்து இறுதி ஊர்வலத்துக்கு வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. புதுவையில் முத்தியால்பேட்டை நகரை சேர்ந்த சோலை நகரை சேர்ந்த 9 வயது மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக வந்து 4 நாட்களுக்கு முன்னாலே வந்து அவங்கள கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனால் 4 நாட்களுக்கு பிறகு தாங்க அவங்களோட உடலை வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. மீட்கப்பட்ட உடலை வந்து பிரேத பரிசோதனைக்காக வந்து உடல்களை வந்து உறவினர்கள் வந்து ஒப்படைக்கப்பட்டு அந்த உடலை வந்து இறுதி சடங்குக்காக வந்து சோலை நகரில் வந்து அவங்களோட வீட்டில் வந்து பொதுமக்கள் அஞ்சலியில் வந்து செலுத்தப்படுறதுக்காக வச்சப்பட்டிருந்தாங்க. இதில் வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக அமைப்பு ஆர்வலர்கள், ஊரில் இருக்கிற அவங்களோட சொந்தக்காரர்கள் எல்லாருமே வந்து இறுதிச் சடங்கில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. விஜயோட புதிய கட்சிக்கான தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியுமே வந்து அவங்களுக்காக வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அவங்களுமே வந்து ஒரு போஸ்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆர்த்திக்கு நீதி வேண்டும் அப்படின்னு அவங்களுமே ஒரு போஸ்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து மாணவியோட இறுதி ஊர்வலம் வந்து காலை 10 மணிக்கு வந்து தொடங்கியதுங்க. வழிநெடுக வீட்டு வாசல்களையும் மாடிகளிலும் நின்று ஏராளமான பொதுமக்கள் வந்து மலர் தூவி வந்து மாணவிக்கு வந்து கண்ணீர் மல்க வந்து அஞ்சலி வந்து செலுத்தப்பட்டிருக்குங்க. சோலை நகர் புறக்காவல் நிலையத்தில் வழியாக வந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே வந்து அங்கே பாப்பம்மாள் கோவில் இடுகாட்டை ஊர்வலமாக வந்து அவங்க சுற்றி கொண்டு வந்திருந்தாங்க. ஏற்கனவே வந்து பள்ளம் தோண்டி இறுதி சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் வந்து தயார் நிலையில் வந்து வைக்கப்பட்டிருந்துங்க. மாணவியின் உடலுக்கு அவளது பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் கதறி அழுதுருக்காங்க. அப்போது அங்கு கூடியிருந்தவர்கள் வந்து மாணவியின் பெயரை வந்து உச்சரித்தபடி வந்து கண்ணீர் மல்க வந்து அஞ்சலியை வந்து செலுத்தியிருக்காங்க. இறுதிச் சடங்குகள் வந்து முடிந்ததுமே வந்து மாணவியின் உடல் வந்து குழிக்குள் வந்து இறக்கப்பட்டு அடக்கம் வந்து செய்யப்பட்டிருந்துங்க. அப்போது வந்து மாணவி பயன்படுத்திய பொம்மை, புத்தகம், பை, விளையாட்டு சாமான்கள் எல்லாமே வந்து உள்ளே வச்சு அவங்க வந்து அடக்கம் பண்ணியிருந்தாங்க. அந்த அடக்கத்தை பார்க்கும்போது கல் நெஞ்சாக இருக்கிறவங்க கூட வந்து கரையக்கூடிய தன்மையில் வந்து அவங்களோட உடம்பை வந்து ஆக்கியிருக்காங்க சொல்லணும். இவங்க பண்ணுற அந்த சீனையெல்லாம் பார்க்கும்போது மாணவியின் இறுதி ஊர்வலத்தை வந்து அவங்க சோலை நகர் பகுதியில் வந்து நடக்கப்படும் நிலையில் வந்து அந்த இதில் இருந்த கடைகள் எல்லாமே வந்து அடைக்கப்பட்டிருந்துங்க. அசம்பாவிதனம் எதுவும் நடக்காதபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எக்கச்சக்கமான போலீஸ்காரர், 500க்கும் மேற்பட்ட போலீஸ்காரர் வந்து பாதுகாப்புக்காக வந்து வைக்கப்பட்டிருந்தாங்க. முன்னதாக வந்து மாணவி வந்து பிரேத பரிசோதனைக்காக போகிறதுக்கு முன்னாடியே வந்து எக்கச்சக்கமான போராட்டங்கள் வந்து நடைபெற்றுங்க. அந்த போராட்டத்துக்கு வந்து மாணவிக்கு வந்து நீங்கள் நீதி வாங்கி கொடுத்தே ஆகணும், 5ஆம் வகுப்பு மாணவி வந்து இறந்ததுக்கு, அதுவும் இப்படி பாலியல் வன்கொடுமை ஏற்பட்டு இறந்ததுக்கு வந்து நீங்கள் நீதி வாங்கி தந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதில் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. புதுவையை வந்து இது உலுக்கிய ஒரு சம்பவமாக தாங்க அமைஞ்சுன்னு சொல்லலாம். இதற்கான காரணம் வந்து சோலை நகர் பகுதியை சேர்ந்த கருணாசுன்னு சொல்கிற 19 வயது கஞ்சா யூஸ் பண்ணுற ஒரு பையனும் விவேகானந்தன் சொல்கிற 57 வயசான ஒரு பையனும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ண மாதிரி வந்து கூறப்பட்டிருந்தது. ஆனால் இதில் வந்து 5 பேர் மேலே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அவங்க வந்து சேர்ந்து தான் கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சு தான் இந்த பொண்ணை வந்து அவங்க அடுத்து கண்டுபிடிச்சா இது பண்ணிடுவாங்கன்னு கொலை செய்யப்பட்டிருக்குங்க. இவங்க எப்படி வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, எப்படி கொலை பண்ணியிருக்காங்க டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சம்பவம் 4 நாட்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாடி கொண்டிருக்கிற அந்த மாணவியோட வந்து கஞ்சா போதையில் வந்து இருக்கிற அந்த பகுதியை சேர்ந்த கருணாசுன்னு சொல்கிற 19 வயது பையன் வந்து நைஸாக வந்து பேசி சாக்லேட் வந்து கொடுத்து அவங்க வந்து ஏற்கனவே வந்து தெரியும் என்பதால் வந்து அந்த பொண்ணுமே வந்து அந்த சாக்லேட்டை வந்து வாங்கியிருக்காங்க. இவன் வந்து என்ன சொன்னாலுமே வந்து அதை அப்பாவி போல வந்து கேட்குற மாதிரிப்பட்ட அந்த கேள்வி அந்த மாணவி வந்து கேட்டு இவன் கூட்டி போகிற இடத்துக்கு வந்து அந்த பொண்ணுமே வந்து கூட வந்து போயிருக்குதுங்க. அருகில் உள்ள வந்து விவேகானந்தனோட 57 வயதான அவருடைய வீட்டில் வந்து அந்த மாணவி வந்து கூட்டி கொண்டு போயிருக்காருங்க. கருணாசு சொல்கிற அந்த கஞ்சா பையன், 19 வயசு பையங்க. அவன் அதை கூட்டிகிட்டு கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாடி மேலே வைத்து அந்த பேச்சு கொடுத்தபடி வந்து பாலியல் சீண்டலில் வந்து ஈடுபட்டிருக்காருங்க. அதில் வந்து அந்த மாணவி வந்து அதிர்ச்சி அடைந்து கூச்சல் வந்து போட்டிருக்காருங்க. அந்த கூச்சல் போட்டாலுமே வந்து அந்த மாணவன் விடாமல் அவங்கள வந்து வாயை வந்து மூடி அவங்கள வந்து ரெண்டு பேருமே, அதாவது முதல்ல வந்து கருணாசும் அடுத்து விவேகானந்தர் ரெண்டு பேருமே வந்து கூட்டு பலாத்காரம் வந்து செய்யப்பட்டதாக வந்து முன்னாடி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருந்துங்க. அதனைத் தொடர்ந்து இதை வெளியில் வந்து இந்த பொண்ணை விட்டு அந்த பொண்ணு வந்து வெளியில் வந்து சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து கழுத்தில் துணியை வச்சு இறுக்கி டைட் பண்ணி கொன்று அதை வந்து சாக்கடையில் வந்து கால்வாயில் வந்து தூக்கி எறிந்ததாகவும், பின்னர் வந்து அப்படியே விட்டு சென்றால் வந்து வெளியில் வந்து தெரிந்து விடுன்னு சொல்லி மாணவியின் உடலை வந்து சாக்கடை கால்வாய்க்குள் வந்து காலால் மிதித்து வந்து உள்ள அழுத்தி தள்ளி விட்டுற மாதிரி வந்து அவங்க வந்து நசுக்கியிருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட கொடூரமான சம்பவத்தை வந்து கேட்கும்போது நிறைய பேருக்கு வந்து கஷ்டமாக தாங்க இருந்துச்சுன்னு சொல்லணும். பள்ளி மாணவி இறந்ததுக்காக வந்து, அதாவது ஆர்த்தின்னு சொல்கிற 9 வயது பொண்ணு வந்து பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் மூலம் இறக்கப்பட்ட காரணத்தினால வந்து மாணவர்கள், பெண்கள், வியாபாரிகள் மற்றும் எக்கச்சக்கமான பேர் வந்து கண்டனத்தை வந்து தெரிவித்து கொண்டு வராங்க. எக்கச்சக்கமான அரசியல்வாதிகள் வந்து இதுக்கு வந்து தீர்ப்புகள் வந்து உடனே வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆர்வம் செலுத்தி கொண்டு வராங்க. ஆனால் இந்த பொண்ணோட நீதி வந்து எப்போ கிடைக்குது, எப்போ போகுது, எந்த மாதிரிப்பட்ட நீதி அவங்களுக்கு தூக்கு தண்டனையில் வந்து ஏற்றப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.